Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில முக்கியமான பெயர்ச்சி பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். அம்மன் அருள் டிவில எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, எல்லாருமே இந்த பெயர்ச்சி வந்துட்டா எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, அதான் குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி. வருகின்ற மே மாசம் பதினாலாம் தேதி மிருகசீர நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து மூன்றாம் பாதத்து பாதத்துக்கு திருக்கணித முறைப்படி பெயர்ச்சி ஆகிறார். மே மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம், அதுவும் புதனுடைய வீட்டுக்கு, அறிவு திறன் உள்ள வீட்டுக்கு, புத்திசாலி உள்ள வீட்டுக்கு இந்த குரு பகவான் போறார். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுப்பார். அப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகம் வருது? எந்த கிரகத்துக்குமே தனக்காரகர் பேர் இல்லைங்க, இவருக்கு தான் தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் அதிபதி, நம்மளுடைய ஒழுக்கத்துக்கு இவர் தான் அதிபதி, பயங்கரமான ஒரு ஒரு அறிவு ஆற்றலுக்கு இவர் தான் அதிபதி. எல்லாருடைய ஜாதகத்திலையும் தோஷத்தை நீக்கக்கூடிய ஒரே அதிபதியானா குரு பகவான் தான். கெட்ட இடத்துல இருந்தாலும் நல்லதை செய்யக்கூடிய ஒரே கிரகம் குரு பகவான் தான். அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சியை பத்தி தான் பார்க்க போறோம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பெயர்ச்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக சிம்ம ராசி கால புருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க இந்த சிம்ம ராசி. இதுலயுமே சிம்ம ராசிக்காரங்க பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா சிம்ம ராசி தான். அது மட்டும் இல்லைங்க, இதுலயுமே தன்மானத்தோட இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த சிம்ம ராசி தாங்க. நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க சிம்ம ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இந்த ராசியில பிறந்துட்டா ஒரு ஒழுக்கமான குணம், நல்ல ஒரு பொறுப்பான குணம், ஒரு அன்பான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம், தன்னுடைய குழந்தை மேல அன்பு செலுத்தக்கூடிய குணம், நிறைய ஆசையை காட்டக்கூடிய குணம் எல்லாமே அதிகமா இருக்கும் இந்த சிம்மத்தோடைய சிம்பிள். என்ன யாருக்கும் பயப்பட மாட்டாங்க, இவள்கிட்ட பிடிச்சதே அதான்.
என்னைய நேர் வழியில என்னைய பார்த்தா நான் நல்லவன், நீ கெட்டவனை பார்த்தா உனக்கு நான் கெட்டவனா மாற மாட்டேன், நல்லவனா இருப்பேன். எதுலையுமே நீ தப்பு பண்ணா இது தப்பு தான் சொல்லக்கூடிய ஒரே ராசி சிம்ம ராசி தான். பயப்பட மாட்டாங்க. பயந்துகிட்டு ஒருத்தன்ட்ட கை கட்டி நிக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நான் சொல்றதை நீ கேளு அப்படிம்பாரு. நான் நல்லதான் சொல்லுவேன், உனக்கு கெட்டது சொல்ல கிடையாது அப்படிம்பாரு. இதான் சிம்மம். ஏன்னா எல்லாத்தையுமே வழி நடத்தக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கு. நான் சொல்றல, உங்கள்கிட்ட அதிகமான ஒரு தைரியம் இருக்கு. இதை வெளியில கொண்டாந்தா சிம்ம ராசிக்கார யாருமே அசைக்கவே முடியாது. ஏன்னா இதோடைய உருவத்துடைய சிம்பிள் அப்படி, ஒரு விஷயத்தோட முடிவு பண்ணிட்டா அதுல யாரும் பின் வாங்க மாட்டாங்க. இதெல்லாமே சிம்மத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை எப்போதுமே நீங்க விடாம இருந்தீங்கன்னா நீங்க பெரிய ஆள், நீங்க தான். உங்களை அடிச்சுக்க யாருமே கிடையாது சிம்மராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பயிற்சி, நீங்க குரு பயிற்சியை ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பீங்க சிம்மராசி. அதிக பேர் சிம்மராசி எப்படா நம்ம குரு பயிற்சி வரும், எப்படா நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும்னு சொல்லி எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா சனி பகவான் வச்சு செஞ்சாரு. எப்படி சனி பகவான் வச்சு செஞ்சாரு, இன்னும் பயந்து போயிருக்காங்க. ஐயோ அடுத்த அஷ்டம சனி வந்துருச்சே அப்படின்னு சொல்லி பயந்து போயிருக்காங்க. தயவு செய்து சிம்ம ராசிக்காரங்க பயப்படாதீங்க. பயங்கிறது எதுவுமே உங்களுக்கு கிடையாது. உங்களுக்கு நீங்க தான் எல்லாத்துக்குமே பயமுறுத்துறோம். உங்களை கண்டு யாரும் சாரி, நீங்க தான் எல்லாத்துக்குமே நல்லது சொல்லணும். நீங்களே பயந்து போய் இருக்கக்கூடாது. உங்களை கண்டுதான் எல்லாருமே பயப்படணும். நீங்க போய் அடுத்தவங்களுக்கு பயப்பட முடியுமா? சிம்மராசிக்காரங்க பயப்படாதீங்க. எதுலையுமே உங்களுடைய தைரியத்தை விடாதீங்க, தன்னம்பிக்கை விடாதீங்க. உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்குது, வெளியில கொண்டாங்க. நீங்க தான் கிங்கு, பெரிய ஆள். ஏன்னா நீங்க எது எந்த ஒரு துன்பத்தை வந்தாலும் மனசுக்குள்ளே வச்சிருப்பீங்க. அது அந்த தைரியம் உங்கள்ட்ட இருக்கு. வெளியில டக்குன்னு ஒரு தடவை சொல்ல மாட்டீங்க. எதுலையுமே வெளியில ஒரு விஷயத்த சொல்ல மாட்டீங்க, மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுப்பீங்க. எந்த ஒரு துன்பம் வந்தாலும் அதிகமா தாங்கக்கூடிய சக்தி உங்கள்ட்ட இருக்குது. அதை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. எப்போதுமே சரி, விட மாட்டீங்க, விட்டுறாதீங்க. எல்லாருமே இந்த கண்டசனில என்ன பண்ணிருக்கு என்ன பண்ணிருக்கு நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த கண்டசனி நிறைய பேருக்கு ச ஓப்பனா சொல்றேன், சனி பகவான் சரியில்லாதவங்க கண்டிப்பா பிரச்சனை கொடுத்துருக்குங்க. உங்க ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தால் கண்டிப்பா பிரச்சனை கொடுத்துருக்கும். வேலை இருந்திருக்காது, வேலையில பிரச்சனை வந்திருக்கும், வேலையை விட்டுருப்பீங்க, கடன் பிரச்சனை வந்திருக்கும், மனைவி கிட்ட பிரச்சனை வந்திருக்கும், நண்பர்கள்ட்ட பிரச்சனை வந்திருக்கும், கூட்டாளிகிட்ட பிரச்சனை வந்திருக்கும், திருமணம் அமையாம என்ன தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும், வரன் பார்த்துக்கிட்டே இருக்கு, இன்னும் அமையல, ரெண்டரை வருஷமா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்பீங்க. இடம் பிரச்சனை வந்திருக்கும், பூமி சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், இல்ல அப்பாவுடைய உடம்புல பிரச்சனை வந்திருக்கும், சகோதர சகோதரி உடம்புல பிரச்சனை இருக்கும், வருமான பொருளாதாரம் தடைப்பட்டிருக்கும். இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிக்கிட்டே போகலாம். சிம்மத்து கேளுங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்களே. லாப வருமானம் தொழில் எத்தனை பேருக்கு அடி வாங்குனுச்சு, தொழில் எத்தனை பேருக்கு மந்தமான தன்மையை பார்த்தீங்க, மாமனார் மாமியார் ஊர்ல எத்தனை பேருக்கு கசப்பு வந்துச்சு, எத்தனை பேருக்கு பெருங்கொண்ட பணம் இன்கம் கையிலே கிடைக்காம எவ்வளவு தடுமாற்றத்தை பாக்குறீங்க, கேளுங்களேன்.
சிம்மராசிக்கலாம் ஆமான்னு சொல்லுவாரு. பொருளாதாரம், வருமானம், இன்கம், வேலை, உத்தியோகம் எதுவுமே சரியா இல்லை, எந்த ஒரு லாபமும் சரியா இல்லை, எல்லாமே தடைப்படுச்சுங்கிற வார்த்தை நிறைய பேர் சொல்லுவாங்க. அவ்வளவு கஷ்டப்பட்டீங்க, ஆனா நீங்க கஷ்டத்தை வெளியில காட்டிக்காம இருக்கீங்க, அவ்வளவுதான் சிம்மத்தோடைய சிம்பிள். எப்படி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் காட்டிக்கல, அதை வெளியில காட்டிக்கல, அதை பத்தி நீங்க பயப்படல. பயந்தாலும் வெளியில காட்டிக்காத ஒரே ராசி எதுனா அந்த சிம்ம ராசி தாங்க. தன்னம்பிக்கையை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்க கோழை கிடையாதுங்க, நீங்க வீரன். அதை மட்டும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. இனிமே எது வந்தாலும் எதிர்த்து நின்று அடிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு வருது, ஒரு ஒரு எனர்ஜி வருது. இதெல்லாம் யாரு கொடுக்க போறா? குரு பகவான் கொடுக்க போறாரு. ஏன்னா நமக்கு எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது சிம்ம ராசி, அதனால சொல்றேன். இப்ப குரு பகவான் அள்ளி கொடுக்க போறா. ஏன்னா இவருக்கு பேரே என்ன சொல்லுவாங்க? தனக்காரகர், புத்திரக்காரகர், பெருங்கொண்ட பணத்துக்கு இவர் தான் காரகர், ஆசிரியர் வேலை பார்க்கணும் இவர் தான் காரகர், நல்ல ஒழுக்கமான குணம் வரணும் இவர் தான் காரகர், நீதி நேர்மை, நீதிபதி, பெரிய பெரிய பணப்புலங்கிற இடம், பேங்கு எல்லாமே இவர் தான் காரகர், சட்ட ஒழுங்கு, அறநிலைத்துறை, ஆன்மீகத்துறை எல்லாத்துக்கும் அதிபதி இவர் தான். ஏன்னா இவர் உங்களுக்கு நல்லவர். சிம்மத்துக்கு எத்தனை வீட்டு அதிபதி? அஞ்சாம் வீட்டு அதிபதி, எட்டாம் வீட்டு அதிபதி. அஞ்சு என்ன நம்முடைய ஆசைகள், நம்முடைய பூர்வீகம், நம்முடைய ஆசைப்பட்ட தெய்வம், நிறைய ஆஹ் குழந்தைகள், குடும்பம் எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். எட்டு மறைமுக ரகசியம், வெளிநாடு, வெளியூர், இடமாற்றம், வீடு, வெளியூர் போறது எல்லாமே இந்த எட்டாம் பாவம் தான். திடீர் அதிர்ஷ்டம் எல்லாமே எட்டாம் பாவம் தான். நிறைய கெட்டதுன்னா எட்டாம் இடம் வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இருக்கக்கூடாது. நிறைய அதுல நல்ல விஷயம் நிறைய இருக்கு. இப்படிப்பட்ட அதிபதி எங்கே வர்றாரு? பதினோராம் இடத்துக்கு லாபத்துக்கு வர்றாரு. நல்லதா கெட்டதா உங்களுக்கு? நம்முடைய ஜாதகத்துல பதினோராம் இடத்துல எத்தனை கிரகம் இருக்கு அதெல்லாம் நல்லது பண்ணுன்னு சொல்லுவாங்க. அப்ப பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல அந்த குரு பகவான் வர்றதுனால இங்க லாபம் தான் நடக்கும். இந்த அஷ்டம சனியுடைய தாக்கம் இருக்காதுன்னா பத்துல குரு வந்து நிறைய பேருக்கு வேலையை விட்டுருப்பாங்க, தொழிலை விட்டுருப்பாங்க, உத்தியோகத்தை விட்டுருப்பாங்க, காசு பணத்தை இழந்திருப்பாங்க, ஒரு இடத்துல கொடுத்துட்டு அந்த பணத்தை வாங்கியிருக்க மாட்டாங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. எத்தனை பேரும் கேளுங்க சிம்மராசியை பொறுத்தவரை ஆமான்னு தான் சொல்லுவார். இப்ப பதினொன்னுல லாபத்துல குரு வந்தா என்னங்க பண்ணுவாரு? லாபத்தை தான் கொடுப்பாரு, தடையா கொடுக்க போறாரு. நீங்க எதுலையுமே தைரியமா இருங்க, எல்லாமே நீங்க தான் ஜெயிப்பீங்க. உங்களை மா உங்களை யாரும் ஜெயிக்கிறதுக்கும் யாராலும் வரவும் முடியாது. இனிமே இந்த பதினோராம் இடத்து குரு உங்க வாழ்க்கையை மாத்தும். பதினோராம் இடத்து குரு பல விதமா மாத்தும். அவருடைய பா அதான் சொல்லல, ஒரு வேலை கத்துனா யாருடைய அருள் வேணும்? குரு அருள் வேணும். அந்த குரு உங்களுக்கு அருளை கொடுக்க போறாரு. ஏன் பயப்படுறீங்க? நமக்கு எது ஒரு வேலையை கத்துக் கொடுக்கலாம், அவங்க எல்லாமே குருமார்கள் தான். அவங்கள அவங்கள மறக்கவே கூடாதுங்க. ஒரு குருமார், அதாவது குரு பார்த்தா கோடி நன்மை, குரு இருக்கிற இடத்தோட பாக்குற இடத்துக்கு பலங்கிறாங்க. இனிமே பாருங்க, அவர் சூப்பரான பார்வை எங்கெங்கெல்லாம் பாப்பாரு. உங்க ராசில இருந்து மூணாம் இடத்தை பார்த்து, அஞ்சாம் இடத்தை பார்த்து, ஏழாம் இடத்தை பாக்குறாரு. ஏன் பயப்படுறீங்க நீங்க? பயப்படாதீங்க. அஷ்டம சனிய தாக்கத்தை குறைப்பார் குரு. ஏன்னா குருவுடைய வீட்டுலதான் சனி பகவான் உட்கார்ந்துருக்காரு. நீங்க இப்ப எட்டாம் இடத்துல தானே சனி, அஷ்டம சனின்னு சொல்லி இப்ப எல்லாருமே மார்ச் மாசம் ரொம்ப பயந்து போயிருக்கீங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. எது வந்தாலும் இனிமேல் வெற்றியா உங்களுக்கு வரும். தைரியமா இருங்க, எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் வரும்.
நிறைய பேருக்கு நல்ல ப்ரொமோஷனான வேலை, எத்தனை பேருக்கு வேலை கிடைக்கணும், இப்ப கொடுப்பார் வேலை உத்தியோகத்தை. ஏன்னா அவரு அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. நல்லா ஆசைப்பட்ட வேலை, சூப்பரான வேலை, ப்ரொமோஷனான வேலை எத்தனை பேருக்கு மட்டும் சிம்மராசிக்கு வரும் மட்டும் பாருங்க. ஜாதல தசாபதி, அதுக்கு தசாபதி நடந்தால் இப்ப வேலை உத்தியோகத்துல பெரிய அளவுக்கு நிறைய பேர் வேலை உத்தியோகம் இடம் விட்டு இடம் வெளியில போகக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு வரும். ஏன்னா ஆறாம் இடத்து எட்டாம் இடத்துல இருந்தா வெளியூர்ல வேலையை மாத்தணும், இல்ல வெளிநாட்டுல வேலை மாத்தணும், இல்ல பார்த்த வேலையில ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு இடமாற்றம் பண்ணி ஆகணும். எத்தனை பேர் பண்றதுக்காண்டி பிளான் பண்ணி வச்சிருக்கீங்க இந்த ரெண்டு மாசமா கேளுங்க சிம்மராசிங்க, ஆமான்னு சொல்லுவார். இப்ப வேலை இடமாற்றம் உத்தியோக மாற்றம் பண்ணி தான் ஆகணும், அதுக்கான அமைப்பு வரும். வேலை கிடைக்காதவங்களுக்கும் வேலை கிடைக்கும் திடீர்னு. இதான் இங்க நல்ல விஷயமே. திடீர் யோகம்னு சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் கிடைக்கும். இப்ப வேலை உத்தியோகத்துல திடீர் வேலை உத்தியோகம், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகமும் சூப்பரா இருக்கும். பொருளாதார வருமான வளர்ச்சி உங்களுக்கு நல்ல ஒரு இன்க்ரீஸ் ஆகும். பதினொன்னுல குரு இருந்தா லாபம் வந்துகிட்டே இருக்குங்க. படிக்கக்கூடிய மாணவன்லாம் எத்தனை பேர் மட்டும் அரசாங்க வேலை மட்டும் வாங்குறா மட்டும் பாருங்க, இந்த குரு பயிற்சியால் மட்டும் பாருங்க. ஏன்னா பதினொன்னுல குரு வந்தா ஞானம் பயங்கரமா இருக்கும்பாங்க. அதுவும் புதனுடைய வீட்டுக்கு வந்துடுறாருப்ப படிக்கக்கூடிய மாணவன் எந்த சிம்மராசியில பிறந்தாலும் சரி, அஷ்டம சனி உங்களை அறவே உங்களை வீழ்த்தாது. குரு அள்ளி படிப்புகள்ல கொடுத்துருவாரு, பெரிய மார்க் எடுப்பீங்க. நிறைய பேருக்கு அரசியல் அரசாங்கத்துல நல்லா இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை வாங்குறது சிம்ம ராசியை தான் அதிகமா இருப்பாங்க பாத்துங்க. இயற்கையான ஞானம் கிடைக்கும் பாத்துங்க. இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல உள்ள கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை உங்களுக்கு சரியாகும். இப்ப எப் ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு இடம் வாங்க முடியல, ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க, அதெல்லாம் வாங்கி முடிப்பீங்க. இந்த காலகட்டத்துல உடம்பு ஆரோக்கியம் தெம்பா இருப்பீங்க. மருத்துவ செலவு வராது, நீங்க பயப்படாதீங்க. இனிமே மருத்துவ செலவு குறைஞ்சு நல்லா தெம்பா ஒரு அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ், எத்தனை பேர் திருமணத்துக்காண்டி கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எல்லாம் சரியாகும். திருமணம் எத்தனை பேருக்கு நடக்கல, இப்ப சரியாகும் பாருங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரணும். அதிகமா வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். தொழில் பண்றவங்க அஷ்டம் சனி நல்ல வரா கெட்ட வரம் பார்த்துட்டு தொழிலை ஸ்டார்ட் பண்ணி அடிங்க. சூப்பரான அடியா நெத்தி அடி அடிக்கலாம் பார்த்து. அப்ப தொழிலும் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். பெருங்கொண்ட பணம் திடீர் திடீர் அஷ்டம் கேட்கறாங்களா, இல்லை லாட்ரி யோகம் அடிக்க மாட்டேங்குது, இப்ப எடுங்க ராஜா. பதினொன்னுல குரு அஞ்சாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பார். வெளிநாட்டுல உள்ளவங்களாம் பெரிய பெரிய தொகை அடிக்க போது பார்த்துங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விலை விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்க அதே மாதிரி படிப்புகளையும் நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். எல்லாமே நல்ல ஒரு வெற்றியா வருது. மெயினா அரசியல்வாதிகள் நல்லா இருக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிக்கு சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். நகை கடை வச்சிருக்கவங்க நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க மருத்துவத்துறை நல்லா இருக்கும். டெய்லர் சம்மந்தப்பட்ட துறை நல்லா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு நல்லா இருக்கும். நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். இந்த குரு பகவானால அஷ்டம சனியை உங்களை இருந்து உங்களை ரிலீஃப் பண்ணி கொடுத்து பதினோராம் இடத்துல குரு வந்து உங்களுக்கு லாபத்தை கொடுத்து உங்களை பெரிய அளவு கொண்டு போகக்கூடிய ஒரே பயிற்சி இந்த குரு பயிற்சியாக சிம்ம ராசிக்கு அற்புதமாக அமைகிறது. அதே மாதிரி பாருங்க நிறைய பேருக்கு பாருங்க இந்த நட்சத்திரம் பொதுவாக முதல் நட்சத்திரம் மக நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம் சூப்பரா இருக்கும்.
ஏன்னா எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டீங்க நீங்க எப்போதுமே. இப்ப பாருங்க, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், ஆஹ் வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே இந்த மகனத்துக்கு சூப்பரா இருக்கும். வேலையை இடம் மாத்துறது, தொழில் மாத்துறது அமைப்பு நல்ல ஒரு அம அழகா அமைச்சு கொடுப்பார். அதாவது மகனத்துல பிறந்தவங்களுக்கு மெயினா நல்ல ஒரு மாற்றம் இனிமே வரும். வீட்டுல சுபகாரியம் சுப செலவு தேடி வரும். அடுத்து பூரணத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணமும் ஒரு அன்பான குணமும் ரொம்ப டீசெண்டா இருக்கக்கூடிய குணமும் ரொம்ப கஷ்டப்பட்டே இருந்தீங்க. இதுக்கு முன்னாடி பாருங்க, பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வம்பி வழக்கு பிரச்சனை எல்லாமே தடையா பார்த்து இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்ப வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, வீட்டுல சுபகாரியம் பண்றதோ, தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே உங்க பக்கம் தேடி வரும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு இந்த பூரணத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியத்தை விட மாட்டீங்க, தன்னம்பிக்கை விட மாட்டீங்க, தன்மானத்தோட இருப்பீங்க, விடாம முயற்சி பண்ணுவீங்க, எல்லாமே வெற்றியா வரும். இனிமே வீடோ, இடமோ, பூமியோ, வண்டியோ, வாகனமோ, வெளிநாடோ, வெளியூரோ, அரசாங்கமோ, அரசியல் வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த உத்திரணத்துல பிறந்தவங்க. ஏன்னா நீங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது, படிப்பு கல்வி நல்லா இருக்கு, ஐஏஎஸ் ஐபிஎஸ் நல்லா இருக்கு, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பெயர்ச்சியாகவே அமைகிறது.